வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து உத்தரப்பிரதேச விஷயம்தான் காலையிலேருந்தே இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் கூட மோடி அவர்கள் bjp ஆஃபீஸில் யூபி நிர்வாகிகளுடன் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கார். 15 பக்க ரிப்போர்ட் ஒன்று இன்றைக்கி மோடி அவர்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. இதுதான் முக்கியமாக பார்க்கப்படுது. நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்னா, 80 தொகுதிகள் உள்ள யூபியில் 10 வருஷமாக யாருமே எதிர்க்க முடியாத ஒரு தலைவராக இல்லை ஒரு கட்சியாக இருந்த bjp இன்றைக்கி அதனுடைய வீழ்ச்சியை பார்க்கும்போது அது வந்து bjp அவங்க bjp நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா யூபி தான் சொல்லுவாங்க எப்போ பார்த்தாலும். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, யோகிக்கு ஆதரவாக சில பேர், மோடிக்கு ஆதரவாக சில பேர். இப்போ பகாவத், RSS பகாவத் சொல்கிறார், சில பேர் தன்னை கடவுளாக நினச்சிக்கிறாங்கன்னு அவர் வேறு இப்போ பேசுகிறாரு. அப்போ தொடர்ச்சியாக இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர் நேற்று போய் மோடி அவர்களை சந்தித்து ரிசைன் பண்ண லெட்டர் கொடுக்குறாரு. ஆனால் இன்னைக்கு கொடுத்த அந்த 15 பக்க அறிக்கையில் சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, 5 தலைவர்கள் யூபியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இதற்கு பொறுப்பெடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், ராஜபுத்திர சமூகம் நம்மளை கைவிட்டுருச்சுங்கிறாங்க. அப்போ யாரை குறிக்கிறாங்க? ராஜபுத்திர சமூகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய யோகி, ராஜ்நாத் சிங், 2 பேர் தான் அங்கே ராஜபுத்திர இனம். ஏற்கனவே நம்ம சொன்னோம் ராஜபையா விஷயத்தை. ராஜபையா தேர்தலுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ராஜபுத்திரர்கள் யாருக்கு வேணால் வாக்களிக்கலாம்னு சொன்னார். இன்னும் குறிப்பாக ராஜ்யசபா தேர்தல் வரும்போது வந்தது. அப்போ ராஜபையாட்டிருக்க 4 எம்எல்ஏக்களுடைய ஆதரவை பெற்றுத்தந்தது யோகி. அந்த அந்த நன்றி விசுவாசம் கூட இன்னைக்கு யோகி அவ்வளோ பாடுபட்டிருக்காருன்னு யோகி ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. யோகி போய் ராஜபையாவை பார்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. அவர்லாம் ஒரு ஆளாக 4 எம்எல்ஏ வச்சுருக்காரு. ஆனால் நம்மளுடைய கம்யூனிட்டி வாங்கன்னு சொல்லி அவர் தான் ஓட்டு போட வச்சார். ஆனால் இன்றைக்கி என்னாச்சு, ராஜபையா ஒதுங்குறார். ஏன்னா யோகிக்கே ஹோல்டு இல்லை, நம்ம தேவையெல்லாம் மாற்றிக்கூடாதுன்னு ராஜபையா ஒதுங்கிட்டார். அப்போ ஒட்டுமொத்த ராஜபுத்திர சமூக மக்களும் இவ்வளவு நாள் காலங்காலமாக ஓட்டு போட்டுட்டு இருந்த மக்கள் ஓட்டு போடல. சிம்பிளாக சொல்கிறதுனா யோகி ஓட்டு போட வைக்க தவறிட்டார். யோகி தான் குற்றம் சாட்டுவாங்க. அந்த மாதிரியா போகுது. இன்னும் கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். bjp இந்த மாதிரி ஏன் தோற்றம் ஏன் தோற்றம், யோகி அவங்க திட்டுறது இவங்க திட்டுறது, இதெல்லாம் bjpக்கு பின்னடைவாக இருக்குங்கிறது bjpக்காரங்களுக்கு தெரியாதா? தெரியும். ஆனால் என்னென்னா ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் வந்து அணை கட்ட முடியாது. மோடி ரொம்ப ஸ்ட்ரைட்டாக ஒரு முடிவு பண்ணிட்டார், யோகியை இதுதான் சரியான டைம் அடிச்சா காலி பண்ணணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். யோகி என்ன நினைக்கிறாரு, சரி எவ்வளவு கேவலப்பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம அந்த சீட்டில் இருக்கணும், அதானங்க நோக்கம். ஏங்க இவ்வளோ தூரம் கேவலப்படுத்துகிறாங்க, அவர் யோகிங்கிறாரு, அப்புறம் எப்படி பதவியில் இருக்கீங்க? நீங்கள் தான் எதுக்குமே ஆசைப்படாதவராச்சே, என் மேலே ஒரு குற்றம் சொல்லிட்டீங்கப்பா, நான் விலகிறமான்னு விலக வேண்டி தானே. இன்னைக்கு கூட விலகாமல் இருப்பது காரணம் என்ன? பேசுகிறவங்கெல்லாம் பாருங்கள், யூபியில் bjp எம்எல்ஏக்கெல்லாம் யோகி நல்லவர்னு பாதி பேர், இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் 4 பேர், அது இப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுவார், இல்லைங்க யோகி தான் காரணம்னு ஆரம்பிப்பார். ஏதாவது ஒன்று கொளுத்தி போடுவாங்க, பிரச்சனை வரும். நமக்கு bjpயில் பிரச்சனை வந்தால் நல்லது தான், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஏன்னா 10 வருஷத்தில் யூபிஏ கவர்மெண்ட்டை எந்த அளவுக்கு சீரழிச்சு வச்சுருக்காங்கங்கிறது அவங்க கட்சி கூட்டணி கட்சியில் இருக்கவங்களே சொல்கிறதுங்க, வேறு யாரும் சொல்லலை.
இப்போ நிஷாத் பார்ட்டிலேருந்து அனுப்பிரியா பட்டேலேருந்து இவ்வளோ நாள் சொல்லாமல் இவங்கெல்லாம் வாய் மூட்டி ஏன் கம்முன்னு இருந்தாங்க, இப்போ ஏன் சொல்கிறாங்க? அதனால் நல்லா தெரியுது ஏதோ ஒரு பெரிய உள்குத்து இருக்குது. ஆனால் யோகிக்கு அனுப்பிரியா பட்டேல் மேலே கோபம். ஏன்னா அனுப்பிரியா பட்டேல் தான் வாய் வைக்காமல் சும்மா இல்லாமல் தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ராஜபையை வந்து ராஜபையாவால் என்னுடைய ஓட்டெல்லாம் போச்சு, ராஜபுத்திர இல்லை எலெக்ஷன் முடிஞ்சோடனே ராஜபுத்திர இனத்தவர்களை வந்து ஓட்டு போடாமல் தடுத்தது ராஜபையா அப்படின்னு அவங்க ஒரு கொளுத்தி போட்டாங்க. அதாவது இன்றைக்கி எப்படி நடந்துட்டுருக்குன்னா, அங்கே யூபியில் இருக்கக்கூடியது யோகியை எப்படியும் காப்பாற்றிடணும்னு ஒரு பெரிய குரூப், ஆர்எஸ்எஸ்லேருந்து ஒரு பெரிய குரூப் வேலை பார்க்குறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் இந்த கூட்டம் கூட்டுறோம், அறிக்கை வாங்குகிறோம் அப்படின்னு எந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுக்க முடியுமோ கொடுக்குறாங்க. இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய அந்த கேடர்ஸ் மத்தியில் என்ன நிலவுது? அதாவது யூபி அரசியலில் வந்து இன்றைக்கி அகிலேஷ் ரொம்ப நுட்பமாக எல்லா சமூக மக்களையும் உள்ளே இழுத்து போட்டு அவர் ரொம்ப தெளிவாக முன்னேறிட்டு இருக்கார். இந்த பக்கம் bjp எல்லா சமூகத்திலையும் உள்ளே போட்டு 10 வருஷம் வளர்ந்தது. ஆனால் எப்பயுமே ஒரு அரசியல் கட்சிக்கோ இல்லை நிறுவனத்துக்கோ எப்பயுமே நல்லா வரும், வரும்போது ஒரு நாள் ஆதிக்கத்துக்கு கீழே போயிடும். அந்த ஒரு நாள் ஆதிக்கத்தின் கீழே போய் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஆளுக்கு மேலே இன்னொரு ஆள் வரும்போது அவரோட ஐடியா வேறு, இவரோட ஐடியா வேறு, ரெண்டுக்கும் முட்டிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மிக மிக முக்கியமான ஆட்கள், கேங்ஸ்டர் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வேணாம், இதுக்கு மேலே யோகியோ bjp நம்பக்கூடாது, அடுத்த ஆட்சி அகிலேஷ் தான், அந்த பக்கம் சுவிட்ச் ஓவர் ஆகுறாங்க. இது அப்போ அங்கே பிரச்சனை, யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒன்றும் வேணாங்க, இப்போ நடந்த சட்டமன்ற கொஞ்ச நாள் முன்னாடி சட்டமன்றம் நடந்தது, எப்படி அகிலேஷ் ஜெயிக்கிறாரு? உங்கள்கிட்ட தான் ஆட்சி அதிகாரம் இருக்குது, எப்படி ஜெயிக்கிறாரு? அதையெல்லாம் மீறி இன்னைக்கு கிரவுண்டில் மக்கள் மத்தியில் அடுத்து வந்து இந்தியா கூட்டணி அப்படின்னு மைண்ட் செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து மூணாவது தடவையாக மோடி ஆட்சி அமைப்பார், 400 சீட்டு 400 சீட்டு ஏதோ ஒரு மாயை வச்சாங்கல்ல, அந்த மாதிரி யூபியில் இருக்குது. யூபி நிலவரத்தை நல்லா போய் எந்த நீ மக்களை வேணால் கேளுங்க, யூபியில் இருக்க மக்களை கருத்து கணிப்பு எது வேணாம், எது கட்சிங்க ஜெயிக்கும், இல்லை அடுத்து அகிலேஷ் தான், இந்த வார்த்தை வந்துருச்சு. இதை நீங்கள் எப்படி மாற்றுவீங்க? ஏங்க நீங்கள் எவ்வளோ தான் நலத்திட்டங்கள் பண்ணுங்க, எப்படிங்க மாற்ற முடியும்? ஒன்ஸ் ஒருத்தர் வாயில் வந்து ஒன்று இன்னொன்று சரி மாற்றிருக்கலாம், இந்த ஆய்வு கூட்டம் இதெல்லாம் பண்ணாமல் விட்டுருந்தா பண்ணியிருக்கலாம். தேவையில்லாமல் யோகி மேலே இப்போ bjp யை களங்கம் கற்பிக்குது. இப்போ எந்த முகத்தை வச்சுட்டு யோகி போய் ஓட்டு கேட்பார்? யோகியும் மோடி நின்னீங்கன்னா பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, ஏங்க என்னங்க நீங்கள் அவரை திட்டினீங்க, அவர் இவரை திட்டினாரு, யோகி சரியில்லை, நீங்கள் தான் லெட்டர் வாங்கினீங்க, லெட்டருக்கு பதில் என்ன? எல்லாத்தையும் தாண்டி இப்போ எல்லாரும் கேட்கறது என்னென்னா, அந்த 5 பேர் மேலே இன்றைக்கி குற்றம் சாட்டியிருக்காங்க, அவங்க தான் பொறுப்புன்னு. நம்ம நேற்று ரொம்ப தெளிவாக சொன்னோம், நீங்கள் பாஜக தலைவர் மாநில தலைவர் போய் மோடிக்கிட்ட ரிசைன் லெட்டர் கொடுக்குறாரு அப்படின்னா அதில் உள் அர்த்தம் இருக்குது. ஏன்னா இவர் ரிசைன் லெட்டர் கொடுக்குறா நட்டாட்டில் கொடுக்கணும், எதுக்கு மோடிட்டு போய் கொடுக்குறாரு? அப்போ மோடியே சொல்கிறாரு, நான் தான் செட் பண்ணுறேன் யோகி, உன்னை பார்த்துக்க, ஒரு 5 பேர் மேலே நீயே மரியாதையாக ரிசைன் பண்ணிட்டு போயிரு, அதானே அர்த்தம். இப்போ என்ன அடுத்தது, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து என்ன, அடுத்து ராஜபுத்திர இனத்தில் யாரை தலைவராக்குறதுங்கிற வரைக்கும் போயிட்டாங்க. இப்போ அந்த எம்எல்ஏக்குள்ளே போட்டி, ராஜபுத்திர இனருக்குள்ள யோகி போனால் அதே ராஜபுத்திர கம்யூனிட்டியில் ஒருத்தர் சிஎம் ஆக்குறது. இப்போ என்ன நடக்கும்? நம்மளோட கணிப்பு 10 லோக்சபா இடைத்தேர்தல் அது வரைக்கும் கை வைக்க மாட்டார். இடைத்தேர்தல் முடிஞ்ச உடனே இல்லைங்க யோகி விலகுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான, ஏன்னா 10 சீட்டு ஜெயிச்சு கொடுக்கல, ஏதோ ஒரு சீட்டு ஜெயிப்பீங்கன்னு பார்த்தா ஒன்றும் ஜெயிக்கல. அப்போ bjp அந்த 10 இடைத்தேர்தலில் கவுக்கணும்னு மோடியே விரும்புகிறாரா? விரும்புவார். ஏன்னா அவருக்கு இந்த 10 இழந்தால் ஒன்றும் இல்லைங்க. இதே இன்னொன்று என்னென்னா, என்ன இன்னொரு சிக்கல் இருக்குன்னா, இந்த 10 வந்து ஒருவேளை மோடி வந்து இல்லை யோகி வந்து நம்ம தோக்கட்டும் அப்படின்னு உள்ளடி வேலைலாம் பார்க்க மாட்டார். சும்மா அவங்க ஆட்கள்லாம் அமைதியாக இருந்துருவாங்க. ஆனால் அவருக்கு எங்கே சிக்கல் வருதுன்னா ராஜ்யசபாவில் சிக்கல் வரும். ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கும் போது இப்போ தேர்ந்தெடுக்கிற 10 பேர் ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு எம்எல்ஏவும் முக்கியம். இது ஒரு பிரச்சனை. அதனால் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, துன்பத்தில் இன்பம் இன்பத்தில் துன்பம் இறைவன் வகுத்த நியதிம்பாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி எல்லாமே இருக்குது. மேலே நாயுடு நிதிஷ் அது ஒரு குடைச்சல், பட்ஜெட்டில் நிறைய பேருக்கு நிதி தரணும் அது ஒரு குடைச்சல். அஜித் பவார் சரத்பவாரோட பேசிகிட்டு இருக்காரு, அடுத்து மும்பையில் ஜெயிப்போமா வாங்குவோம் அது ஒரு பிரச்சனை. ஹரியானாவும் அவுட் ஆயிரும் போல இருக்குதே அது ஒரு பிரச்சனை. ஹேமந்த் சோரன் அவர் வேறு டெவலப் ஆகிட்டு இருக்காரே அது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா யூபி. இப்படி பலதரப்பட்ட இப்போ யோகி பிரச்சனை, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனையில் எந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவீங்க? யோகியை முதலமைச்சர் பதவி விட்டு எடுத்தால் ஏதாவது பிரச்சனை வருமா? இப்போ 10 எம்எல்ஏ சீட்டில் யோகி தோக்கணும். ஆனால் அந்த சீட்டு வந்து bjp ஜெயிக்கிறதுலாம் நமக்கு ஆபத்து, ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி இல்லை. இப்போ யோகி ஒரு கணக்கு போடுவார்ல, மோடி நம்மளை பண்ணுறாரு, மோடி எப்படா காலை வர்றதுன்னு. இப்போ இந்த ரயில் விபத்துக்கு பொறுப்பேற்று மோடி தான் பொறுப்பேற்கணும்னு கார்கே அவர்கள் சொல்லியிருக்காரு யூபியில். நேற்று பார்த்தீங்கன்னா 10வது பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சு பீகாரில். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கவர்மெண்ட் நல்லா போகுது நல்லா போகுதுன்னு சொல்லாதீங்க. இப்போ என்ன பண்ணுவார் நாயுடு, ரயில் விபத்து நடக்குது, இந்த விபத்து நடந்து இப்போ அவர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு இப்போ ஆரம்பிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து மோடி தான் பொறுப்புங்கிறாரு கார்கே. அடுத்து ஒரு பிரச்சனை இதே மாதிரி வரும்போது யாராவது ஒருத்தர் கொளுத்தி போடுவாங்க, என்னங்க தொடர்ந்து ரயில்வே விபத்துகள் நடந்துட்டு இருக்குது, ரயில்வே அமைச்சரை மாற்றுங்கள். இப்போ நாயுடு ஒருத்தர் இல்லைங்க மாற்றிருங்க அப்படின்னு சொன்னார்னா, ஏற்கனவே நாயுடு அந்த பொறுப்பை கேட்டுட்டு இருக்காரு. அதனால் சிக்கலோ சிக்கல்பாங்கல்ல, அதுதான் யூபி அரசியலை நம்ம தொடர்ந்து பேசுறதுக்கு காரணம் 80 தொகுதி. இன்னைக்கு மோடி அவர்கள் உள்ளே சொன்னதை வச்சு புரிஞ்சுக்கலாம். இது வந்து இந்த தோல்விக்கு நீங்கள் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் பொறுப்பேற்கணும். இந்த அறிக்கையெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்குது, அடுத்தடுத்த நாட்களில் இதனை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், இப்போ ஒழுங்காக வேலை பாருங்கள், எல்லாம் ஒன்றாக இருக்கணும் ஒன்றாக இருக்கணும்னு சொல்லி இந்த விஷயத்தை முடிச்சிட்டார். ஆனாலும் இந்த 5 பேர் புகைச்சல் தாங்கலை, மறுபடியும் இந்த 10 இடைத்தேர்தலுக்கு அப்புறம் பெரிய பிரச்சனை வரும். இப்போவே அதற்கான புள்ளி தொடங்கி விட்டது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.